நீ இருக்கும் ஒசரத்துக்கு நானும் எப்போ வருவதம்மா, இடத்த விட்டு இளங்கிளியே இறங்க வேணா என் குயிலே. நீ இருக்கும் ஒசரத்துக்கு நானும் எப்போ வருவதம்மா, இடத்த விட்டு இளங்கிளியே இறங்க வேணா என் குயிலே. நீ கொடுத்த ஒசரம் இது உலகத்துக்கு தெரியாதா, உன்னை தாழ்த்தி பேசுவதா எப்போதும் நீ ராசாதா. என்ன மட்டும் சுத்தும் என்ன விட்டு போவியா, என்ன விட்டு கூத்து கட்டி கெட்டு போவியா. ஓட்ட விட்டு உள்ள வந்து போட்டு தாக்குற, ஓட்டக்குள்ள குத்து ஓடியத்தை பார்க்குற.
தமிழ் சினிமாவில் ஒரு கட்டத்தில் பாட்டு தான் சினிமா அப்படின்னு இருந்து, அதுக்கப்புறம் சினிமாவில் உண்மையிலே பாட்டு தேவையா அப்படிங்கிற ஒரு ஆர்குமெண்ட் எழுந்தது. இன்றைக்கு வரைக்கும் அது இருக்குது. ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா, பாட்டுக்கும் சினிமாவுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருந்துச்சு. எடுக்கிற படத்துக்கும் உள்ளே இருக்கிற சாங்ஸுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ராஜா சார் என்னைக்கு தன்னுடைய பணிகளை குறைத்து கொண்டாரோ அன்னைக்கே அதெல்லாம் மாறிப்போச்சு. திரும்ப ராஜா ஒன்றுமே இல்லை, ஜமான்னு ஒரு படம், நானும் நிறைய பேசியிருக்கேன் அந்த படத்தை பற்றி, போய் பாருங்கள். ராஜா சாரோட இசையில் இந்த பாட்டு, இந்த படத்தோட பல்லவிலேயே அந்த ஒட்டுமொத்த படத்தோட கதையும் சொல்லிட்டார். பல்லவிலேயே சொல்லிவிடுவார். இந்த படம் இல்லை, இது வரைக்கும் இருந்த எல்லா படங்களிலும் அப்படி தான். ராஜா சரி எழுதி பாடிய பாடல்கள், இப்படி ராஜா சரி எழுதி பாடிய பாடல்கள் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஆகச்சிறந்த எழுத்தாளனே தமிழ் சினிமாவில் இல்லையோ அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு அற்புதமாக எழுதியிருப்பார். இதை ராஜா சார் எழுதி பாடுனான்னு சொல்ல, எழுதி இசையமைத்தார். இதை ராஜா சார் பாடுனா எப்படி இருக்கும் அப்படின்னு மட்டும்தான் என் மண்டக்குள்ளெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு.
நீ இருக்கும் ஒசரத்துக்கு நானும் இப்போ வருவதம்மா
அப்படி மாதிரி இருக்குமோ தெரியல. ஐயோ சாரி ராஜா சார் ஃபேன்ஸ் எல்லாம் என்ன மாதிரி வெறித்தனமான ஃபேன்ஸாக இருப்பீங்க, மன்னிச்சிருங்க. என்றைக்கா ஒரு நாள் நிச்சயமாக ஏதாவது ஒரு மேடையில் ராஜா சார் இதை பாடுவாருன்னு அப்படின்னு பெரிய எதிர்பார்ப்போடு நான் இருக்கேன். நிச்சயமாக அது நடக்கும். ராஜா சார், இது ஒரு கோரிக்கையாக ஏற்றுக்கிட்டு இந்த பாட்டை உங்கள் வாய்ஸில் பாடி நாங்கள் ஒரு முறை கேட்கணும். நன்றி. நீங்கள் இருக்கும் ஒசரத்துக்கு நாங்கள் எப்போ வருவதையா, நீங்கள் இங்கே இருப்பதனால் நாங்கள் பெரும் பாக்கியவான். நன்றிங்க ஐயா.